நட்சத்திர கோயில்களில் இன்று நாம் காண இருப்பது திருவாதிரை நட்சத்திரம். 27 நட்சத்திரங்களில் ஆறாவதாக வருவது திருவாதிரை ஆகும். மேலும் நட்சத்திரங்களில் திரு என்ற அடைமொழியுடன் அழைக்கப்படும் நட்சத்திரம் 2. ஒன்று திருவாதிரை, சிவனுக்கு உகந்தது. 2 திருவோணம், பெருமாளுக்கு உகந்தது. இந்நட்சத்திரத்தில் உச்சமடையும் கிரகம் ராகு. சூரியனின் அதிதேவதை சிவபெருமான். குணங்கள்: திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் வெளியிடங்களில் தான் வசிப்பார்கள். நல்ல புகழுடன் வாழ்வர். நல்ல திறமையுடன் அனைத்து காரியங்களையும் செய்வர். அறிவூட்டும் பலவகை நூல்களை படிப்பார். அரசியலில் அதிக ஈடுபாடுடன் இருப்பார். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய திருத்தலம் திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரர். அருள்மிகு மிருதுபாதநாயகி உடனாய அக்னீஸ்வரர் திருக்கோயில், திருக்கொள்ளிக்காடு. தல வரலாறு: ஒருமுறை அக்னி பகவான் தமது சாபம் நீங்க இத்தலத்தில் உள்ள ஈசனை வழிபாடு செய்தார். இதனால் இவ்வூர் அக்னிபுரி என்றும் அக்னீஸ்வரம் என்றும் பெயர் பெற்றது. சூரியனின் வெப்பம் தாங்க முடியாமல் அவரது மனைவி உஷாதேவி தவித்தபோது சூரியனுக்கு சாயாதேவி என்ற பெண்ணை திருமணம் செய்து வைத்தனர். அவராலும் சூரியனின் வெப்பத்தை தாங்க முடியவில்லை. எனவே சூரியனிடமும் உஷா சாயா தேவியிடமும் இத்தல இறைவனை மனமுருக பிரார்த்திக்கும்படி அக்னி பகவான் கூறினார். அதன்படி இவ்வாலயத்திற்கு வந்த சூரியன், உஷாதேவி, சாயாதேவி ஆகிய மூவரும் எம்பெருமானை வழிபட்டு மனமுருக பிரார்த்தனை செய்தனர். அவர்களுக்கு அருள் புரியும் வகையில் இறைவன் சிவபெருமான் அவர்களை சனி தீர்த்தத்தில் நிறுத்தி சூரியனின் வெப்பத்தை தணித்தார். வெப்பம் தணிந்த சூரிய பகவானிடம் கலந்த உஷா சாயாதேவிகளுக்கு இறைவன் குழந்தை வரம் அருளினார். சிவபெருமான் அருளால் சூரியனுக்கும் உஷாதேவிக்கும் பிறந்தவர் யமதர்மன். சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவர் சனி பகவான். சனி பகவான் சிவபெருமானிடம் எனக்கு தாங்களிடும் கட்டளையாது என்று பணிந்து கேட்டார். அதற்கு சிவபெருமான், நீ நவகோள்களில் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருப்பாய். ஒரு மனிதனின் கர்மங்களுக்கு ஏற்ப தண்டனை கொடுத்து அவர்களின் பாவங்களை போக்கி புனிதப்படுத்தி புண்ணியவானாக ஆக்க வேண்டும் என கட்டளையிட்டதாக தல வரலாறு கூறுகிறது. இத்தல சனீஸ்வரருக்கு பொங்கு சனீஸ்வரர் என்பது திருநாமம் ஆகும். சனியின் வழிபாடு. இத்தல பைரவரையும் சனீஸ்வரரையும் வழிபடுபவர்களுக்கு சனி கிரகம் தொடர்பான எல்லா துர்பலன்களும் விலகும். கேட்டவர்களுக்கு கேட்டதை தருபவராகவும் புகழ் ஓங்க செய்பவராகவும் இத்தல சனி பகவான் விளங்குகிறார். இவரை குடும்பத்துடன் தரிசித்தால் கூடினாருக்கு அருள் செய்வார் கொள்ளிக்காடரே என்ற பதிக பாடலுக்கு ஏற்றவாறு சனி பகவானின் திருவருள் கிடைக்கும்.
வழிபாட்டு முறைகள். சனி கிரகத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து விடுபட சனிக்கிழமை தோறும் கோவிலுக்கு செல்ல வேண்டும். இங்குள்ள குளத்தில் குளித்துவிட்டு சனி பகவானுக்கு உகந்த கருப்பு துணியில் எள் தீபம் ஏற்ற வேண்டும். பின்னர் சனீஸ்வரர் கோயிலுக்கு சென்று குடும்பத்தில் உள்ள அனைவரது பெயரிலும் அர்ச்சனை செய்ய வேண்டும். தொடர்ந்து சனி பகவானின் எதிர்ப்புறத்தில் உள்ள பைரவர் கோவிலுக்கு சென்று வாசனை மலர்கள், வில்வ இலை கொண்டு பைரவருக்கு அர்ச்சனை செய்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். சனியின் நேரடி பார்வையில் உள்ள பைரவரை வணங்குவதால் சனியின் தாக்கம் முழுமையாக குறையும் என்பது ஐதீகம். நவகிரகங்களையும் வழிபட்டு 3 முறை சுற்றி வந்து வலதுபுறம் உள்ள குரு தட்சிணாமூர்த்தியை வணங்க வேண்டும். பின்னர் மிருதுபாதநாயகி அம்மனை வணங்கி வழிபட வேண்டும். தொடர்ந்து அக்னீஸ்வரரை சிவனை வணங்கி அர்ச்சனை செய்துவிட்டு வெளியில் வந்து விநாயகரை வணங்கினால் அனைத்து தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். தலவிருட்சம். இத்தலத்திற்கு வன்னிமரம், ஊமத்தை, கொன்றை என 3 தலவிருட்சங்கள் உள்ளன. அதில் ஊமத்தை மனக்கவலையை போக்கக்கூடியது. கொன்றை எப்படி கொத்தாக பூ பிஞ்சு இலைகளோடு இருக்கிறதோ அதுபோல் குடும்ப ஒற்றுமையை அளிக்கிறது. வன்னி மரம் லக்ஷ்மி கடாட்சம் அளிக்கக்கூடியது. பரிகாரம். இந்த ஆலயத்தை பொறுத்தவரை முதலில் சனி பகவானை வணங்க வேண்டும். பின்னர் மற்ற தெய்வங்களையும் வணங்கிவிட்டு இறுதியாகத்தான் விநாயகரை வணங்க வேண்டும். பின்னர் கோவிலுக்கு வெளியே வந்து எள் சாதம், தயிர் சாதத்தை காகத்திற்கு 3 உருண்டை வைக்க வேண்டும். தொடர்ந்து அங்கு அன்னதானம் செய்தால் தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். இதைத்தான் கருங்குவளை மலர் சாற்றி எள் தீபம் ஏற்றி தயிர் சாதம் எள் சாதம் வழங்கி கைகூப்பி வணங்கினால் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும் என்று ஒரு பாடல் கூறுகிறது. அருள்மிகு மிருதுபாதநாயகி அம்பாள் திருவடி மலரடி போற்றி போற்றி. அருள்மிகு அக்னீஸ்வரர் சுவாமி திருவடி மலரடி போற்றி போற்றி. தரிசன நேரம் காலை 8 மணி முதல் பகல் 12 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரை. போக்குவரத்து வசதி திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரன் கோவில் அமைந்துள்ளது. திருவாரூரில் இருந்து 50 கிலோமீட்டர் தூரத்திலும் மன்னார்குடியிலிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்திலும் திருக்கொள்ளிக்காடு உள்ளது. தங்கும் இடம் திருத்துறைப்பூண்டி. திருவாதிரை நட்சத்திரத்துக்குரிய தலவிருட்சம் எட்டி மரம். எட்டி மரத்தை தலமரமாக கொண்ட கோயில்கள்: 1 ஊரின் பெயர் பொய்யேரிக்கரை, மாவட்டம் ஈரோடு, கோயில் கருப்பண்ணசாமி. 2 ஊரின் பெயர் திருவேற்காடு, மாவட்டம் திருவள்ளூர், கோயில் தேவபுரீஸ்வரர். 3 ஊரின் பெயர் செங்காளிபுரம், மாவட்டம் திருவாரூர், கோயில் சோழீஸ்வரர். முகவரி அருள்மிகு பொங்கு சனீஸ்வரர் திருக்கோயில், திருக்கொள்ளிக்காடு, திருவாரூர் மாவட்டம். தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.